சினிமா என்பது மக்களின் உணர்வுடன் கலந்த ஒன்றாகும். ஒரு படம் உருவாக நூற்றுக்கணக்கானோரின் உழைப்பு தேவைப்படுகிறது. அப்படியான நிலையில் இந்திய சினிமாவின் தந்தை என தாதா சாகேப் பால்கே கொண்டாடப்படுகிறார். அவர்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இந்தியாவின் முதல் முழு நீள திரைப்படமான ராஜா ஹரிச்சந்திராவை உருவாக்கினார். அதனால்தான் திரைத்துறையின் மிக உயரிய விருது இன்றளவும் அவரின் பெயரால் வழங்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் திரைக்குப் பின்னால் பணியாற்றிய ஒரு பெண்மணி பற்றி நாம் பார்க்கலாம். அவர்தான் தாதா சாகேப் பால்கேவின் மனைவி சரஸ்வதி பால்கே. அவர்தான் இந்தியாவின் முதல் பெண் திரைப்பட தொகுப்பாளராக எடிட்டர் அங்கீகரிக்கப்படுகிறார். பெண்கள் திரைப்பட தயாரிப்பில் அரிதாகவே பங்கேற்ற அந்த காலகட்டத்தில் கதையை ஒன்றிணைக்க ரீல்களை திருத்துதல், கைமுறையாக வெட்டுதல் மற்றும் ஒட்டுதல் ஆகியவற்றை சரஸ்வதி பால்கே மேற்கொண்டார். சரஸ்வதிபாய் தனது கணவரின் கனவை எல்லா வகையிலும் ஆதரித்தார். திரைப்பட தயாரிப்பை கற்றுக்கொள்ளவும் உபகரணங்கள் வாங்கவும் வெளிநாடு செல்ல அவர் தனது நகைகளை விற்றார். கிட்டத்தட்ட எழுபது பேர் கொண்ட குழுவினருக்கு உணவு சமைத்து தனது குழந்தைகளை வளர்த்தார். அதே நேரத்தில் ஒரு தொழில்நுட்ப வல்லுநராகவும் எடிட்டராகவும் பணியாற்றினார். பல ஆண்டுகளாக அவரது முயற்சிகள் பாராட்டப்படாவிட்டாலும் இந்திய சினிமாவின் பிறப்பை வடிவமைப்பதில் சரஸ்வதிபாயின் பங்கு மிக முக்கியமானது என்பது குறிப்பிடத்தக்கது.